வணக்கம். இன்றைய mukkiya seithigal. காமராஜர் பிறந்த நாளான இன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். ஆடி மாதத்தில் கட்டணமில்லாமல் ஆன்மீகம் பயணமாக 1000 பேரை அழைத்து செல்ல இந்து சமய அறநிலைத்துறை திட்டமிட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஐந்தாவது நாளாக அதிமுக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார். வெள்ளப்பெருக்கின் காரணமாக பஞ்சலிங்க அருவிற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு 10,000 கால்நடை பண்ணைகளை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். டெங்கு பரவல் எதிரொலியாக தமிழக எல்லையோரப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பழனி முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு 1003 ஆய்வுக் கட்டுரைகள் கொண்டுவரப்பட்டுள்ளன என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நீட் தேர்விற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி T20 போட்டி நேற்று நடைபெற்ற நிலையில் 42 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எக்ஸ் தளத்தில் 100 மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோயர்ஸ் பெற்று உலகிலேயே மிக அதிகமான பின்தொடரப்படும் தலைவர்கள் என்ற புதிய மைல்கல்லை எட்டியுள்ளார். கபினி அணையிலிருந்து இன்று முதல் தமிழகத்திற்கு 8000 கன அடி தண்ணீர் திறந்துவிட கர்நாடக மாநில அனைத்துக் கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக விண்ணப்பித்த 1,48,000 மகளிருக்கு இன்று முதல் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் அழகர் கோவிலில் ஆடி பிரமோற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கலைஞர் பெயரில் 100 ரூபாய் மதிப்பில் நினைவு நாணயம் வெளியிட ஒன்றிய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான பொது கலந்தாய்வு வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வன் திட்டத்தில் இரண்டாம் நாள் முகாம் இன்று 6 இடங்களில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் பாலத்தில் நடைபெற்று வரும் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயில் பெட்டிகளை இயக்கி சோதனை நடைபெற்றது. அரசு பேருந்துகளில் கட்டணம் தற்பொழுது உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 74% கூடுதலாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தியமங்கலம் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இன்று முதல் நேரடி மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவை வழித்தடத்தில் இயக்கப்படும் சென்னை திருவனந்தபுரம் இடையிலான ரயிலின் நேரம் இன்று முதல் மாற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா முழுவதும் சுதந்திர தினத்தன்று முதல் அண்ணா கேண்டீன்கள் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேபாளத்தின் புதிய பிரதமராக சர்மா ஒலி அவர்கள் இன்று பதவியேற்க உள்ளார். அம்பானி அவர்களின் இல்ல திருமண விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு புதுமண தம்பதியினரை வாழ்த்தினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 4013 கனஅடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.